இப்போ இந்த தோட்டத்தில் நிறைய மூலிகைகள் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் அடையாளம் காட்ட போகிறதில்ல. ஏன்னா ஒரு சில மூலிகைகள் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இன்னும் சில மூலிகைகளை நம்ம அதாவது அந்தளவுக்கு பெரிய மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது. நமக்கு தேவையான ஈஸியாக எளிதாக கிடைக்கக்கூடிய மூலிகைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது தெரியும் நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. Lemon grass. Lemon grass நீங்கள் சாதாரணமாக ஒரு தொட்டியில் வச்சா வளரும். இது இன்றைக்கி என்னெல்லாமோ டீ போட்டு குடிக்கிறோம். நம்ம ஏற்கனவே காஃபி டீ தவிர்த்து, ஏன்னா அதனால நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கு பதிலாக லெமன் கிராஸ் டீ போட்டு குடிக்கலாம். வெறும் லெமன் கிராஸ் இலையை மட்டும் போடலாம். இல்லைன்னா அது கூட நீங்கள் வேறு சில, இப்போ உதாரணத்துக்கு கொய்யா இலை இருக்குல்ல, அது கூட இதையும் சேர்த்து போட்டு நீங்கள் குடிக்கலாம். இந்த நறுமணம், இது எலுமிச்சை புல்லுன்னு சொல்லுவாங்க. எலுமிச்சை வாசம் அடிக்கும் அது. நீங்கள் கொதிக்க வைக்கும்போது தெரியும் அந்த அந்த நறுமணம் நல்லாயிருக்கும். இது நீங்கள் குடிக்கும்போது புத்துணர்ச்சி, நிறைய விளம்பரம்லாம் போடுவாங்க, மற்ற டீ குடிக்கும்போது புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறது. அதை விட உண்மையிலே இது உண்மையிலே புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய மூலிகை. நம்ம உடல் உள்ள கழிவுகளை வெளியே, ஏன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் கழிவுகள். அந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த மூலிகைக்கு இருக்குது. அது தவிர யூரிக் ஆசிட் அளவு நிறைய பேருக்கு அதிகமாகி நிறைய பேர் சிரமப்படுவாங்க. இந்த கிரியாட்டின் அளவு அந்த மாதிரி, அதுக்கெல்லாம் கூட நீங்கள் இந்த டீயை போட்டு குடிக்கலாம். நீங்கள் காலை மாலை 2 வேளையும் கூட குடிக்கலாம். ஆனால் சில பேர் என்னென்னா, ஒரு விஷயத்தை நான் சொல்ல நினைக்கிறேன். நம்ம ஒன்று சொல்லிட்டோம்னா அதையே காலாகாலமாக பின்பற்றக்கூடிய ஒரு தன்மை மக்கள்கிட்ட இருக்குது. இப்போ காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காய் அப்படின்னு ஒரு பாடல், சித்தர்கள் பாடல் இருக்குது. அதில் என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கணும். மண்டலம் உண்டால் கோலூன்றி நடக்கும் கிழவனும் கோலை வீசி குலுங்கி நடப்பனே அப்படிங்கிறதான் அந்த பாடலோட பொருள். நம்ம என்ன நினைக்கிறோம், சரி சொல்லிட்டாங்க, சித்தர்களே சொல்லிட்டாங்க, இல்லைன்னா மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு காலகாலமாக இஞ்சியை நம்ம ஒரு டீயாவோ ஏதோ ஒரு வகையில் சாப்பிட்றோம். ஒரு பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 1/4 கிலோ இஞ்சி அவங்க 4 பேர் கொண்ட குடும்பத்துக்கு தினமும் இஞ்சி டீ போட்டு குடித்து அந்த 1/4 கிலோ இஞ்சியை காலி பண்ணிட்டாங்க. அதான் ஒரு வாரம் மட்டும் இல்லை, தொடர்ந்து அந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு 1/4 கிலோ இஞ்சி தொடர்ந்து பண்ணும்போது இப்போ என்னென்னா அவங்களுக்கு அதிகமான செரிமானமாகி அது வேறு பிரச்சனையை உண்டாக்கும். நம்ம நல்லதுன்னு நினச்சி சாப்பிட்டு அது வேறு மாதிரி பிரச்சனைகளை பக்க விளைவு உண்டாக்கும். இதனால நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி மருந்துகளை, சித்த மருந்துகள் இல்லைன்னா மூலிகைகளை சாப்பிட்றதுனால நிறைய பக்க விளைவு வரும்ன்ட்டு. தவறாக பயன்படுத்தினா நிச்சயமாக அது தவறாக தான் உங்களுக்கு பக்க விளைவு ஏற்படுத்த தான் செய்யும். அதில் நம்ம மாற்றுக்கிறதே இல்லை. அதை புரிஞ்சுக்கிடணும். அதை விட்டு போட்டு நம்ம இவர் சொல்லிட்டாரு செஞ்சிட்டோம் அதனால் எனக்கு இந்த மாதிரி ஆயிட்டு அப்படிங்கலாம் அதை நம்ம ஏற்றுக்கிட முடியாது. சரியாக பயன்படுத்தணும்.
அடுத்து இன்சுலின். இன்றைக்கி நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் இருக்குது. சர்க்கரை நோய்க்கு அடிப்படை காரணம் உணவு ஒழுக்கம் இல்லாதது தான். அதாவது செரிமானம் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. அந்த மாதிரி அந்த விஷயத்தை சரி பண்ணிக்கிடணும். அதே நேரத்தில் இன்சுலின் செடி சாப்பிடலாம். இன்சுலின் செடி சாப்பிட்டா மட்டுமே சரியாகுமா அப்படின்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது அதுக்கு நிறையா தான் சொல்லணும். உணவு ஒழுக்கம் அந்த மாதிரி சில வழிகளை உணவு முறைகளை சரி பண்ணிங்கன்னா அது சரியாகும். கூடுதலாக இலைகளை சாப்பிடலாம். ஒரு இலை அதாவது சாப்பிடக்குள்ளே கொஞ்சமாக ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும். தாராளமாக இன்சுலின் அதாவது சர்க்கரை நோய் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும்னு இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம். நோயாளிகள் தினமும் சாப்பிட்டா நல்லது. இந்த இலை இதை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இன்சுலின் செடி மாதிரியே பக்கத்தில் இருக்கு பாருங்கள், அது கோஷ்டம் அது பேர். அதை அடையாளம் கண்டுக்கோங்க. இது எப்படின்னா ஒரு இந்த மாடி, அதாவது இந்த சுழல் படிக்கட்டு இருக்குல்ல, அதை மாதிரி இந்த இலை அப்படியே வரும். தெரியுதா உங்களுக்கு? ஆனால் அது அப்படி இல்லை, அந்த வித்தியாசம் பார்த்துக்கோங்க. சில பேர் அதை நினச்சிட்டு இன்சுலின் செடி நிறைய பேர் சாப்பிட்றாங்க. சாப்பிட்றதுனால பெரிய தப்புலாம் ஒன்றும் இல்லை. அதுக்கும் சில மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம ரத்தப்போக்கு இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் ரத்தம் சுத்திகரிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குது. அதனால் அதை நம்ம சாப்பிட்லாம். அதனால் இன்சுலின் செடியை நீங்கள் அதாவது சர்க்கரை நோய்களை தவிர மற்றவங்க கூட சாப்பிடலாம், தப்பு இல்லை. தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்கும். இதுக்கு நிறைய பேர் இருக்குது. நமஸ்காரி அப்படின்னு பேர் இருக்குது. தொட்டாச்சி நீங்கள் உங்களுக்கு அதாவது அடிப்படையில் நிறைய குழிப்புண்கள், இப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய குழிப்புண்களை சரி பண்ணக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அது வெறுமனே அந்த இலையை அரைச்சி போட்டாலே அந்த சர்க்கரை நோயை அந்த புண்ணை சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த மூலிகைகளை நீங்கள் எடுத்து பயன்படுத்தலாம். ஏன்னா சர்க்கரை நோய் வரக்கூடிய நோயாளிகளுக்கு வரக்கூடிய குழிப்புண், அதனால் சிரமப்படுறவங்க அந்த அதாவது காலில் வந்து கால் எடுக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கலாம். நிறைய மருத்துவ குணம் இருக்குது அதுக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மூலிகையை தொட்டால் அது சுருங்கக்கூடிய தன்மை இருக்குது. அதில் ஒரு அமிலம் சுரக்கிறதுனால தான் அது அந்த மாதிரி ஆகுது. அதை நீங்கள் தொடர்ந்து 48 நாள் தொட்டுட்டு வந்தீங்கன்னா உள்ளாற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது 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 இதுக்கு அப்பாற்பட்டது. இருந்தாலும் நீங்கள் அதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். அது நமஸ்காரி, அதாவது நம்ம அதாவது நமஸ்காரம்னு சொல்லலாம். இப்போ அது வணங்குற மாதிரி தான் அந்த அந்த அடிப்படையில் அந்த பேர் வச்சுருக்காங்க. இங்கே இருக்கா? சரக்கொன்றை உங்களுக்கு ஏதாவது கொன்றை மரம், நிறைய கொன்றை மரத்தில் நிறைய வகைகள் இருக்குது. இதில் சரக்கொன்றை பார்த்துருப்பீங்க, அந்த அதாவது கொத்து கொத்தாக தொங்கக்கூடிய பூ இப்போ இல்லை, அது எல்லா இடத்துலையும் சாலை ஓரங்களில் வளர்ந்துருக்கும். இதுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏதாவது இப்போ நான் சர்க்கரை நோய் அதிகமாக இருக்குது, ஆனால் அதுக்கு மருந்துகளும் நிறைய இருக்குது. அதை நீங்கள் அந்த மருந்து அது ஏன் இவ்வளோ மருந்து இருக்கே, ஏன் சர்க்கரை நோய் சரியாகலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஏற்கனவே சொல்லிட்டேன், உணவு ஒழுக்கம் கட்டாயம் வேணும். மருந்தையும் சாப்பிட்டுட்டு நீங்கள் மருந்து உணவுல ஒழுக்கம் இல்லைன்னா நோய் வரதான் செய்யும். அதனால் அதில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். இந்த பூக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நம்ம ஆவாரம் பூ மாதிரியே இந்த பூவையும் நீங்கள் சட்னி துவையல் பண்ணி சாப்பிடலாம். நிறைய பேருக்கு ஐயோ இதை சாப்பிடலாமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் ஒரு இயற்கை உணவகம் நடத்தியிருந்தேன். அப்போ அதில் இந்த சீசன் நேரத்தில் அந்த இலையை அந்த பூவை எடுத்துகிட்டு போய் சட்னி பண்ணி கொடுப்பேன். எந்த வித அதாவது அதை தெரிஞ்சு தான் பண்ணுறோம், தெரியாமலாம் பண்ணல. அதனால் தாராளமாக எடுத்து பயன்படுத்தலாம். ரணகள்ளி, ரணகள்ளி அந்த பக்கம் இருக்கா? ரணகள்ளி பார்த்துக்கோங்க. இதில் இன்னொரு வடிவ இலையும் இருக்குது. ரணகள்ளி பொதுவாக சிறுநீரக கல்லை கரைக்கக்கூடிய தன்மை இருக்குது. எப்படின்னா முதல் நாள் 7 நாள் இந்த இலையை சாப்பிடணும். முதல்ல சின்ன இலையை தான் இருக்குது பாருங்கள், சின்ன இலையை ஒரு நாள் முதல் நாள் சாப்பிடணும். அதுக்கு அடுத்த நாள் கொஞ்சம் அதோட அளவில் பெரிய இலையை சாப்பிடலாம். அந்த மாதிரி 7 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா கல் கரையும். இது தவிர நிறைய மருத்துவமும் இருக்குது. இருந்தாலும் இந்த ரணகள்ளி எளிமையான எல்லா வீடுலையும் இருக்கும். சில பேர் அழகு செடியாக மட்டும் வளர்க்குறாங்க. அதை நீங்கள் ஒரு மருத்துவ குணத்துக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். கேசவர்த்தினி அந்த அதில் பூ இல்லை நினைக்கிறேன். பூ இருக்கா? இல்லை இல்லை. கேசவர்த்தினி இதுவும் நிறைய வீட்டில் அழகு செடியாக தான் வளர்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பூ பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. இது எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான், முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. அது வெறுமனே சில பேர் பயன்படுத்துகிறாங்க, மற்ற மூலிகைகளோட சேர்த்து கூட பயன்படுத்தலாம். இலையை எண்ணெயில் போட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கு தேய்ச்சிட்டு வரலாம். முடி வளர்ச்சி, அந்த தலை முடி ஏதாவது உங்களுக்கு பொடுகு பிரச்சனை எல்லாமே சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்யாணி சரி சைடெலாம் பார்த்தோம்.
நித்திய கல்யாணி, நிறைய பேருக்கு இந்த நித்திய கல்யாணியும் நந்தியாவட்டையும் போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க. சில பேர் நந்தியாவட்டை எனக்கு தெரியுமே, இந்த மாதிரி அந்த வயலட் கலரில் பூ பூத்துருக்கும் அப்படின்னு. நந்தியாவட்டை உயரமான செடி, அது ஒரு குத்து செடி, சிறு செடி. அதனால் இதை கொஞ்சம் அடையாளம் பார்த்துக்கோங்க. இல்லை வெள்ளை நிறம் இருக்குது, இந்த மாதிரி பர்பிள் கலரே இருக்குது. இதை பார்த்தா பொதுவாக உங்களுக்கு சர்க்கரை நோய்க்கு ரொம்ப நல்லது. இலையை சும்மாவே நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம், இல்லைன்னா ஒரு கஷாயம் மாதிரி குடிக்கலாம். புற்றுநோய்க்கு கூட நல்லது. அதாவது தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா பலன் கிடைக்கும். உடனே புற்றுநோய்க்கு நல்லதா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். எவ்வளவோ மருந்துலாம் சொல்கிறாங்க, எதுவும் சரியாகலையே அப்படின்ட்டு. மற்ற மருத்துவமும் எடுத்துக்கிட்டு இன்னும் சொல்லப்போனால் அலோபதி மருத்துவத்தை நம்ம என்றைக்கும் குறை சொல்லலை. அலோபதி மருந்து எடுத்துக்கிட்டு இதை நம்ம சாப்பிட்லாம், பக்க விளைவு எதுவும் கிடையாது. அதை சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்லாமா அப்படின்லாம் கேட்பாங்க சில பேர். அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இதுக்குன்னு ஒரு பேர் என்ன கொஞ்சம் வித்தியாசமான பேர், சுடுகாட்டு மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாத வாய்ப்பில்லை, நயனதாரா அப்படின்ட்டு ஒரு பேர் இருக்குது. நயன்தாரா அந்த மாதிரி தான் பேர் வச்சுப்பாங்க. மருத மரம். மருத மரம் பார்த்திங்கன்னா இப்போது எல்லா இடங்களையும் இந்த மரங்களை பார்க்க முடியறதில்ல. இப்போ சவுத் சைடில், இப்போ திருநெல்வேலி பக்கத்தில் நிறைய இருக்குது. இந்த எங்கள் ஊர் சொந்த ஊர் முக்கூடல், அங்கே ஆற்றங்கரையில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலை சுற்றி முத்துமாலையம்மாள் கோயில் இருக்குது. அதை சுற்றி இந்த மரங்கள் அதிகமாக இருக்குது. நிறைய மருத்துவ குணம் இருக்குது. முக்கியமாக இந்த பட்டை இருக்குது பாருங்கள். இன்றைக்கி இதய நோய்க்கு நிறைய என்ன மருந்து தெரியலை அப்படின்னு நிறைய பேர் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பட்டையை இரவு நேரத்தில் கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு உறுதியாக சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் ஒரு நண்பர், அவர் என்ன ரத்த அழுத்தம், அந்த கொலஸ்ட்ரால்லாம் அதிகமாகி ரொம்ப சிரமப்பட்டார். ஏன்னா எல்லாம் உணவு, அதான் உணவு ஒழுக்கம் தான், அதான் அதே சொல்ல வரேன். உணவு ஒழுக்கம் சரியாக அன்றைக்கி கொஞ்ச நாளாக நான்வெஜ் சாப்பிட்டேன், அதனால் அந்த பிரச்சனை வந்துட்டு அப்படின்ட்டு. வேறு டெஸ்ட் எடுக்கும்போது அவருக்கு இந்த LDL கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்துச்சு. இதை 48 நாள் இதை குடிக்க சொன்னேன். அதுக்கு முன்னாடி கூடுதலாக அந்த தகவலையும் சொல்லியிருந்தேன். காலையில் ஒரு எலுமிச்சம்பழ தோல் போங்க, அதே அளவுக்கு இஞ்சி, தோல் நீக்கிய இஞ்சி ரெண்டையும் தட்டி போட்டு கொதிக்க வச்சு ஒரு கொதி தான் வரணும். ஏன்னா அதிகமாக பண்ணிங்கன்னா அந்த கசப்பு தன்மை ஆயிரும். காலையில் வெறும் வயிற்றுல அதை குடிக்கணும். எழுந்த உடனே டீக்கு பதிலாக குடிக்கணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி மல்லி விதை இருக்குல்ல, அதை டீக்கு பதிலாக அதையும் ஒரு இளம் வறுப்பாக ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வறுத்து தட்டி போட்டு கொதிக்க வச்சு அதுக்கு தேவையான அளவு நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அதை போட்டு குடிச்சிட்டு ராத்திரி நேரத்தில் அந்த மருதம்பட்டை கஷாயம் குடிச்சிட்டு வந்தார். அவர் நல்லா இருக்கார். அவர் போன வாரம் ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம், அதுக்கு வந்திருந்தார். அவரோட கருத்தை பகிர்ந்துக்கிட்டார். 48 நாள் குடிச்சிருக்காரு. நல்ல, அதாவது இன்னும் 10 பாயிண்ட் தான் குறையணும் அவருக்கு. இன்னும் ஒரு மாதம் சாப்பிட்டாருன்னா நார்மல் ஆயிரும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது நானும் குடிச்சிட்டு வரேன். இப்போ நேற்று நைட்டு கூட நான் குடித்தேன். அதனால் அதை, அதாவது பல விஷயங்கள் நான் பயன்படுத்திட்டு வரதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சாப்பிட்றதுனால தூக்கமின்மை, மன அழுத்தம், நிறைய பேருக்கு அந்த பிரச்சனைலாம் இருக்குது. தாராளமாக நாட்டு மருந்து கடையில இதாக பொடியாகவும் கிடைக்குது, அந்த பட்டையாகவும் கிடைக்குது. ரெண்டையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஆவாரை எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் பெரிய மரமாக வளர்ந்துருக்கு. இவ்வளோ உயரம் தான் வளரும். நல்ல வளர்ச்சி, இங்கே நீர் நல்லா இருக்கனால அவன் வளர்ந்துருக்கு. ஒரு பாடல், அதாவது சித்தர்கள் பழமொழி ஒன்று இருக்குது, மருத்துவ பழமொழி. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்ட்டு. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த ஆவாரம் பூவை நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே நிறைய பிரச்சனைகள் சரியாகும். அதோட மஞ்சள் நிறம் இருக்குல்ல, மேனி உடல் பிரச்சனைகள், அதாவது சில பேர் உடல் அதாவது கரும்புள்ளிகள், கருந்திட்டு அந்த மாதிரி வரும், அதுக்கு சரியாகும். அதுக்கு நீங்கள் மற்ற பூச்சி சீயக்காய் கூட சேர்த்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள் அது கூட சேர்த்து நீங்கள் குளியல் பொடியாக பயன்படுத்தலாம். முகப்பூச்சிக்கும் பயன்படுத்தலாம். உள்ளுக்கு நீங்கள் சட்னியாவோ துவையலாவோ இல்லைன்னா ஆவாரம்பூ சாம்பார்லாம் பண்ணுறாங்க. நிறைய அந்த மூலிகை உணவகத்தெல்லாம் அதை பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். பொடியாக உள்ளுக்கு சாப்பிட்லாம், வெளியிலையும் பூசலாம். சர்க்கரை நோய்க்கு ரொம்ப நல்லது. மந்தாரையில் இப்போ நிறைய வகைகள் இருக்குது. இதை இந்த இலை வடிவத்தை பாருங்கள் எப்படி இருக்குது. நுரையீரல், இதயம் அந்த மாதிரி அது சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். தைராய்டு பிரச்சனைக்கு கூட நல்லது. தைராய்டு கிளான்ஸ் கூட அந்த மாதிரி இருக்கும். அதனால் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. துவையலாக அரைச்சி சாப்பிட்லாம். ஆமாம், இலையை துவையலாக அரைச்சி சாப்பிட்லாம். பூவை கூட பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி மந்தாரையில் பெரிய மந்தாரை அந்த பக்கம் இருக்குது. அது எப்படின்னா, இந்த உணவு மடிக்கிறதுக்காண்டி மந்தாரை இலையெல்லாம் முன்னாடி தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் அதுதான் வாழை இலைக்கு பதிலாக அதுதான் பயன்படுத்துவாங்க. இலையை கூட அவுரி இலை நிறைய பேருக்கு தெரியும், முக்கியமாக பெண்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த தலைமுடி கருமையாகிறதுக்கு பெண்கள் ஆண்கள் எல்லாத்துக்குமே தான் தேவை தான். ஏன்னா முடி கருமையாகிறதுக்கு இந்த இலை ரொம்ப நல்லது. இது பாம்பு கடிக்கு முதலுதவியாக நம்ம பயன்படுத்தலாம். அரைச்சி கொட்டப்பாக்கு அளவு, அதாவது ஒரு முதலுதவியாக பயன்படுத்திட்டு நீங்கள் அதுக்கப்புறம் மருத்துவர்களை சந்திச்சுக்கலாம். அதை நீங்கள் பயன்படுத்தலாம். தென்னாவுரின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழகத்தில் தென்பகுதியில் ரொம்ப, அதாவது நிறைய வளரக்கூடியது. கொத்து கொத்தாக காய் காய்ச்சிருக்கும். அதை வச்சு நீங்கள் அடையாளம் கண்டுக்கலாம். இதே மாதிரி 2-3 மூலிகைகள் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் காட்டுறோம். எலும்பொட்டி, பூலா, கரும்பூலா, அதுவும் கூட இதே இந்த இலைகள் நீங்கள் வித்தியாசம் பார்த்து தெரிஞ்சுக்கிடணும் அதை. மனோரஞ்சிதம், இது பேரில் பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம். மனோ அப்படிங்கிறது ஒரு ஆண் பெயர், ரஞ்சிதம் அப்படிங்கிறது பெண் பெயர். அதனால் அந்த அதோட அந்த பூவோட வாசனை ஆண் பெண் அவங்களோட உறவை பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதாக சொல்லுவாங்க. ஏன்னா அது நறுமணம் வீசாது, எல்லாத்துக்கும் தெரியும் மனோரஞ்சிதம் பூ. அதனால் அந்த மாதிரி அதாவது திருமணமானவர்கள் ஆனவர்கள் மட்டும் அப்படின்ட்டு இல்லை, அதாவது ஆண் பெண் உறவுகளுக்கு ஒரு நல்ல ஒரு இணைப்பை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
வன்னி மரம் இது நிறைய இடத்துல அதாவது ஸ்தல விருட்சமாக இருக்குது, நிறையா கோயில்களெல்லாம் வச்சுருக்காங்க. இதோட பட்டையை சாப்பிட்டா அரைச்சி குடித்தாங்கன்னா பெண்களுக்கு அதாவது கருப்பை கோளாறுகள் சரியாகும். அது மட்டும் இல்லை, மரத்தடியில் உட்காந்திங்கன்னா சுவாச கோளாறுகள் சரியாகும். நிறைய பேர் இன்றைக்கி கொரோனா நேரத்தில் பார்த்துருப்பீங்க, நிறைய சுவாச பிரச்சனை வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. அது நிறைய மரங்கள் இருக்குது. இப்போது அரச மரத்துக்கு அடியில் உட்காரலாம், இந்த மாதிரி வன்னி மரத்தடியில் உட்காந்திங்கன்னா, புங்கை மரம் நிறைய சாலையோரங்களில் புங்கை மரம் இருக்குது. அப்படி அதில் கூட உட்காந்திங்கன்னா சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மூச்சு விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி மரங்களை நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம நினைக்கிறோம் சும்மா ஏதோ அழகு தாவரமாக இல்லாட்டினா ஏதோ ஸ்தல விருட்சமாக பயன்படுத்துகிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாத்துக்குமே மருத்துவ குணம் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தலாம். நீளமாக இருக்குது, அந்த வெத்தலையில் அந்தளவுக்கு நீளமாக இருக்காது. அதே மாதிரி இலையும் காய் இருக்கா? இது காய், அதையும் பார்த்துக்கோங்க. பொதுவாக எல்லாத்துக்கும் தெரியும், இதை திப்பிலி உங்களுக்கு சளி, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது. காய், அந்த காய் கடையில் கிடைக்கும் காஞ்ச நிலையில். நீங்கள் இந்த இலையை கூட ரசம் வச்சு சாப்பிட்லாம். நிறைய பேர் இலையை பயன்படுத்த தெரியாது, இலையை ரசம் வச்சு சாப்பிட்லாம். ரசம் நீங்கள் என்ன வழிமுறைகளை வழக்கமான செய்வீங்களா அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் இதை பயன்படுத்தினீங்கன்னா நல்லது. இதில் தான் கண்டதிப்பிலி அப்படிங்கிறது, இதோட வேறு தான் கண்டதிப்பிலி. கண்டதிப்பிலி அப்படின்னா உடல் வலி, நிறைய இந்த இடுப்பு வலி, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. அந்த நாட்டு மருந்து கடையில் உலர்ந்த நிலையில் கிடைக்கும் கண்டதிப்பிலி, திப்பிலியோட வேர். அதை நீங்கள் தட்டி போட்டு பாலில் கொதிக்க வச்சு குடிக்கலாம். இல்லைன்னா ரசம் வச்சு குடிக்கலாம், கண்டதிப்பிலி ரசம். சூப்பு நிறைய என்ன பண்ண, நான் உணவகம் நடத்தும் போது கண்டதிப்பிலி சூப்பு வச்சு கொடுப்பேன். அது சளி பிரச்சனைகள் சரியாகும், அந்த மாதிரி உடல் வலி பிரச்சனை சரியாகும். இது பசலைக்கீரை, அதாவது கொடி பசலை, செடி பசலை நிறைய இருக்குது. இது பேர் குத்து பசலை, இல்லைன்னா சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர் வீடுகளில் அழகு செடியாக தான் வளர்க்குறாங்க. நிறைய பேர் இதை பயன்படுத்தலை. இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்லாமா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியலை. இதை சாப்பிட்றதுனால என்ன பலன்னா, அதோட குளகுளப்பு தன்மை நிறைய நம்ம உடலில் உங்களுக்கே தெரியும். அந்த அந்த குளகுளப்பாக என்னென்ன இருக்கோ உடலில் அதுக்கு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். பெண்களுக்கு வரக்கூடிய அந்த வெள்ளைப்படுதல், வெட்டை நோய், அதுக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்குமே நல்லதான். ஆண்களுக்கு இன்னும் கூடுதலாக எப்படின்னா ஆண்மை பிரச்சனையை சரி பண்ணக்கூடியது. அதனால் நீ இந்த கீரையை கடைஞ்சி சாப்பிட்லாம். இந்த மழை நேரங்களில் கொஞ்சம் பார்த்து பயன்படுத்தலாம். ஏன்னா அது கொஞ்சம் குளிர்ச்சித்தன்மை அதிகமாக இருக்கனால வெயில் காலத்தில் ரொம்ப நல்லா தாராளமாக பயன்படுத்தலாம். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் அதில் உள்ள மருத்துவ குணங்கள் நிறைய பேருக்கு தெரியறதில்லை. இப்போ உடல் சூடு இருக்குன்னா இந்த மருதாணி இலையை அரைச்சி பார்த்திங்கன்னா கோடை காலங்களில் குறிப்பிட்டு எங்கள் தென்பகுதியில் உள்ளங்காலில் எல்லாருமே ஆண் பெண் எல்லாருமே இந்த இலையை அரைச்சி காலில் வைப்பாங்க. உள்ளங்காலில் நிறைய பேர் வெளியில் தெரிஞ்சால் தான் ஒரு மாதிரி ஏதாவது ஆண்கள் வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். உள்ளங்காலில் வச்சுக்கோங்க, பெண்கள் கையில் வச்சுக்கலாம். இதை வைக்கிறதுனால உடல் சூடு குறையும், மன சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். இன்னும் சொல்லப்போனால் தூக்கமின்மைக்கு ரொம்ப நல்லது. எப்படின்னா இந்த இலையோட பூக்கள் நல்லது. தூக்கமின்மை பிரச்சனை உள்ளவங்க தலையணை பக்கத்தில் அந்த மருதாணி பூவை வச்சுட்டு தூங்கினீங்கன்னா நல்லா நிம்மதியாக தூக்கம் வரும். தலையில் கூட வைக்கலாம். சில பெண்கள் சில முகநூலில் கூட பார்த்துருப்பீங்க, சில பெண்கள் ஒவ்வொரு வித்தியாசமான பூக்களை அடையாளம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு இயக்கம், பேர் என்ன சார், சங்கீதான்ட்டு அவங்க ஒரு பத்திரிக்கையாளர் தான். அவங்க பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பூக்கள், நம்ம ஆவாரம்பூலாம் நம்ம தலையில் வைக்க மாட்டோம், அவங்க வச்சுருப்பாங்க. ஆமாம், ஆவாரம்பூ தலையில் வச்சுருப்பாங்க. பிறகு பூவரசம்பூலாம் அதெல்லாம் தலையில் வைக்கக்கூடிய பூவே கிடையாது. அதாவது நம்ம நறுமணம் வீசக்கூடிய பூக்கள்லாம் வைப்போம். ஆனால் அவங்க அதை வச்சுட்டு இது கூட மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்றதுக்காண்டி அதை ஒரு இயற்கை அவங்கள மூலிகைகளை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி பண்ணுறாங்க. நல்ல விஷயம். ஆடாதொடை சார், இல்லை கிடைக்கல, அது சொல்கிறேன். ஆடாதொடை இதுவும் சாலையோரங்களில் அங்கெல்லாம் வளர்ந்துருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு இதை எப்படி அடையாளம் காட்டுற கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாது. இதில் பூக்கள் இருக்கும், வெள்ளை நிற பூக்கள். இலையை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஓரளவு தெரியும். ஆனால் கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இப்போது கொரோனா நேரத்தில் இதை நிறைய எடுத்து பயன்படுத்தியிருப்பாங்க நிறைய பேர். இதில் சளி, இருமல், நெஞ்சக அதாவது நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் நல்லது அப்படிங்கிறதுக்காண்டி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு தெரிஞ்ச உறவினர் ஒருத்தர் ஒரு 4-5 இலையை போட்டு கஷாயம் வச்சு குடித்தாங்க. ஏன்னா ஒரு இலையே அவங்களால முடியாது, ஒரு இலை போதும் தாராளமாக. ஒரு நபர் 2 நபர் கூட போதும். ஒரு இலை நல்லா தண்ணி விட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா நல்லது. ரத்தம் சுத்திகரிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபினை கூட அதிகரிக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. ஏன்னா ரத்தம் சுத்திகரிக்கும் போது உடலில் உள்ள தேவையில்லாதெல்லாம் வெளியேற்றும். அப்படிங்கும்போது ஹீமோகுளோபினை அதிகரிக்கும். அதனால் அம்மான் பச்சரிசி இது சாலையோர ஓரங்களில் வளரக்கூடிய மூலிகை தான். இது கொஞ்சம் நேராக வளர்ந்துருக்கு. இப்படி மட்டும் அது சைடில் தான் வளரும். நிறைய இந்த இடுக்குகளில் வளரும். இந்த நடைபாதை ஓரங்களில் வளரக்கூடிய மூலிகை இது. இதில் நிறைய மருத்துவ குணம் எப்படின்னா, இதை உடச்சிங்கன்னா பால் வரும். இந்த பால் எப்படின்னா, இது குறிப்பிட்டு பெண்களுக்கு, இப்போ தாய்ப்பால் இல்லாத பெண்கள் இந்த கீரை அப்படியே பச்சையாக சாப்பிடலாம். இலையை நல்லா அலசிட்டு சாப்பிடலாம். அது தவிர கலவைக்கீரைன்னு சொல்லுவாங்க. நிறைய கீரைகள் இப்போ நம்ம காட்டின சில மூலிகைகள், மூக்கிரட்டை, அந்த மாதிரி கீரைகளோடு சேர்த்து நீங்கள் இதையும் சேர்த்து பயன்படுத்தலாம். ஒரு கலவைக்கீரை சாப்பிட்டீங்கன்னா நல்லது. சென்னையில் நிறைய இந்த சாலை ரோட்டோரங்களில் சில பெண்மணிகள், வயசான பெண்மணிகள் இருப்பாங்க. அவங்க கலவைக்கீரை வச்சுருப்பாங்க. இது கலவைக்கீரைன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு என்னென்னு தெரியாதனால வாங்காமல் போயிருப்பீங்க. இனிமேல் வாங்கி சாப்பிடுங்க. முடிஞ்சால் அவங்ககிட்ட கேளுங்க என்னென்ன கீரை இருக்குது அப்படின்ட்டு. அதில் இந்த கீரை இருக்குமான்னு தெரியல. நீங்கள் தாராளமாக எடுத்து சாப்பிட்லாம். பச்சையாக சாப்பிட்லாம், அரைச்சி பாலில் கலந்து சாப்பிட்லாம். இதில் இன்னொரு மருத்துவ குணம் என்னென்னா, காலாணி பிரச்சனைக்கு நிறைய பேருக்கு மருத்துவம் இருக்கா அப்படிங்கிறது ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை தான் தீர்வுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மரு, இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் இதை உடச்சிங்கன்னா வரக்கூடிய பால் இருக்குல்ல, நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த செடி இப்போ உடச்ச கூட அந்த பால் அதிகமாக வரல. இருக்கிற இடத்துலையே நீங்கள் உடச்சிங்கன்னா பால் வரும். அந்த பிரச்சனை மரு உள்ள இடத்துலையும் சரி, காலாணி உள்ள இடத்துலையும் நீங்கள் அதை வச்சுட்டு இருந்தீங்கன்னா 48 நாள் வைக்கணும். இப்போ நம்ம மருத்துவம் என்னென்னா கூடிய மட்டும் 40, சில நோய்களுக்கு 48 நாள் பயன்படுத்துனீங்கன்னா நல்லது. பால் வரல, எல்லா நேரத்துலையும் என்னால் போக முடியல அப்படின்னீங்கன்னா இந்த செடியை கொஞ்சம் இலையை எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் அரைச்சி இந்த தண்டோடு சேர்த்து அரைச்சி நீங்கள் வச்சு கட்டலாம். தொடர்ந்து கட்டிட்டு வந்தீங்கன்னா பலன் கிடைக்கும். மலைவேம்பு இலையை பார்த்துக்கோங்க, வேப்பிலை மாதிரியே தான் இருக்கும். இப்போ நிறைய பெண்களுக்கு இப்போ கருப்பை சார்ந்த பிரச்சனைகள், மாதவிடாய் பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுக்கு என்னென்ன மூலிகைகள் சாப்பிட்டும் பலன் கிடைக்கல அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இப்போ சரியான முறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயம் பலன் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா கருப்பை கட்டியை கரைக்கும், மாதவிடாய் பிரச்சனைகளை சரி பண்ணும். அடுத்தது குழந்தையின்மை பிரச்சனை கூட ஏதாவது பெண்களுக்கு அவங்க சாப்பிட்டாங்கன்னா பலன் கிடைக்கும். இந்த மாதவிடாய் வந்தால் 3 நாட்களில் இதை சாறு எடுத்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லது. ரத்தம் சுத்திகரிக்கக்கூடிய தன்மை இருக்குது, மற்றவங்க சாப்பிடலாம். அதை பூலால இது கரும்பூலா, வெள்ளை பூலாவும் வெண்பூலாவும் இருக்குது. இதுதான் பெரும்பாலான இடங்களில் சாலை ஓரங்களில் வளரக்கூடிய மூலிகை. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அவுரி. அவுரி இலைக்கும் இது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், பார்த்துக்கோங்க, அடையாளம் கண்டுக்கோங்க. அது கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும். அந்த கொத்தா காய் இருக்கும் அதில், இதில் பழம் இருக்கும். அதாவது ரொம்ப ரொம்ப போட்டு நீங்கள் யோசிக்க வேண்டாம். இதில் பாருங்கள், நிச்சயமாக அதில் காய்கள் பழம் இருக்கும். காணல சார்? இல்லை, சரி, காய் இருக்கும், நீங்கள் அதை அடையாளம் கண்டுக்கலாம். அதாவது இங்கு பழம்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. இது பொதுவாக தலைமுடி பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. எண்ணெய் காய்ச்சும் போது இதை போட்டு பயன்படுத்திக்கலாம் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த குச்சியை கொண்டு பல் விளக்கலாம். பல் குச்சியை நிறைய இடங்களில் பயன்படுத்திருக்காங்க.
நம்ம வேறு பற்பசைகள் பயன்படுத்துறதுக்கு பதிலாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆலங்குச்சி, ஆல விழுது மாதிரி இதையும் பயன்படுத்தலாம். பேர் உசிலை மரம். ஏற்கனவே வன்னி மரம் பார்த்தோம், இது உசிலை மரம். அந்த இலைகள் ஓரளவு கொஞ்சம் ஒத்து போன மாதிரி இருக்கும். இது அரப்பு பொடின்னு சொல்லுவோம்ல, சீயக்காயில் சேர்ப்போம்ல, அந்த இதுதான் இது. தலைமுடிக்கு நீங்கள் தாராளமாக வெறுமனேவும் பயன்படுத்தலாம், இல்லைன்னா அந்த சீயக்காய் கூட சேர்த்து பயன்படுத்தலாம். இது பேர் கல்யாண முருங்கை, முள் முருங்கை, ரெண்டு பேர் இருக்குது. கல்யாணம் அப்படின்னு வந்ததுனால கல்யாணம், அதாவது திருமணமான ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். எப்படின்னா குறிப்பிட்டு பெண்களுக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. அரைச்சி சாறாக எடுத்து குடிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அடை மாதிரி, இல்லைன்னா தோசையில் பண்ணி இப்போ சாப்பிட்லாம். இது தவிர வடை பண்ணும்போது ஏதாவது நம்ம என்னென்னா எவ்வளோக்குள்ள எளிமையாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். வடை மாதிரி பண்ணி சாப்பிடலாம். இது தவிர நெஞ்சு சளிக்கெலாம் ரொம்ப நல்லது, சாறு எடுத்து குடிக்கலாம். கொரோனா நேரத்தில் இதை எடுத்து நிறைய பேர் பயன்படுத்துனாங்க. சில இடங்கள்ல இந்த இலையே கிடைக்கல. அந்த அளவுக்கு மக்கள், அதாவது ஒரு விஷயம் இங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோடனே படையெடுத்து நிறைய இடத்துல எடுத்துகிட்டு போனாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது பேர் மரமல்லி. இது நிறைய இடத்துல வளர்ந்துருக்கும். அது வெள்ளை நிறத்தில் பூக்கள் பூத்திருக்கும். நல்லா நீளமாக நாதஸ்வரம் மாதிரி, சம்பங்கி பூ மாதிரி கூட இருக்கும். இதோட இன்னொரு பூ பன்னீர் பூன்னு கூட சொல்லுவாங்க. இது எப்படின்னா அந்த பூவை நீங்கள் அரைச்சி விளக்கெண்ணெய் விட்டு கொஞ்சம் குழச்சிட்டு முகத்தில் முகச்சுருக்கம், உடல் சுருக்கம், குறிப்பிட்டு போனால் வயதானவர்கள் இதை பூசிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. மருத்துவ குணம் இருக்குது. இது தவிர வயிற்றுக்கோளாறுகள், காயங்கள், இப்போ அரைச்சி இந்த இலையை கூட அரைச்சி பூசினீங்கன்னா காயம் ஆற்றக்கூடிய தன்மை இருக்குது. கீரை வைட்டமின் நிறைஞ்ச ஒரு கீரை. அது மட்டும் இல்லை, கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குது. மற்ற கீரைகளை மாதிரி கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம், அதாவது இந்த பச்சரிசி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் தனியாகவும் பயன்படுத்தலாம், மற்ற கீரைகள் கூட சேர்த்து பண்ணலாம், சமைச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றதுனால அந்த கால்சியம் சத்து அப்படின்னு சொன்னனாலே உங்களுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் சரி பண்ணும், கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் அந்த கீரையை ஒரு வாரத்தில் ஒரு நாள் எடுத்து சாப்பிட்லாம். பச்சையாக கூட சாப்பிட்லாம். இது தண்ணீர் விட்டான், தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு சொல்லுவோம். அது இப்போ இந்த கிழங்கு இது அடியில் இருக்கும். இது நிறைய இடங்களில் சாலை ஓரங்களில் வளர்ந்துருக்கும். ஆனால் நமக்கு என்னன்னு தெரியாது, ஒரு அழகு செடின்னு நினச்சிட்டு இருப்போம். இதோட வேறு தான், அதாவது கிழங்கு இருக்குல்ல, அது பேர் தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு. அதுக்கு நிறைய தன்மைகள் இருக்குது. ஆண்கள் பெண்களுக்கு அதாவது அந்த ஆண்மைக்குள்ளார சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. பெண்களுக்கும் அந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அதை நீங்கள் கடையில், நாட்டு மருந்து கடையில் உலர்ந்த நிலையில் கிடைக்கும், எடுத்து வாங்கி பயன்படுத்தலாம். சதாவேரி, இன்னொரு பேர் சதாவேரி அப்படின்னு.
தெரிஞ்சது தான். இது செம்பருத்தி பார்த்தா இன்னும் சொல்லப்போனால் இதில் சில உண்மைகள் இருக்குது. எப்படின்னா இது செம்பருத்தி கிடையாது, செம்பரத்தை தான் இது பேர். செம்பருத்திங்கிறது அது பருத்தி வகையை சேர்ந்தது. அதில் தான் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இதுலேயும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இல்லாத பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்தலாம். அதுலேயும் குறிப்பிட்டு இந்த மாதிரி 5 இதழ் இருக்குல்ல, இந்த மாதிரி பூக்கள், இந்த நிறத்தில் உள்ள பூவை தான் நீங்கள் எடுத்து பயன்படுத்தணும். இதை நீங்கள் அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம். இதய நோய்க்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் சொல்லப்போனால் வயசு வந்தும் சில பெண்கள் அந்த ஏஜ் அட்டன் பண்ண மாட்டாங்களே, அதாவது ஒரு 15 வயசாகி கூட சில பேர் வயசுக்கு வராமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த பூக்களை நெய்யில் வதக்கி சாப்பிட்டு வந்தாங்கன்னா மாதவிடாய் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்து இலைகள் உங்களுக்கு தெரியும். பேயத்தி இது பேர், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதுலேயும் காய் காய்க்கும், அத்திக்காய் மாதிரியே இருக்கும். ஆனால் இது சாப்பிட்டா உங்களுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி வரும். அதனால் தயவு செஞ்சு எடுத்து பயன்படுத்தாதீங்க. ஆனால் இலையை பயன்படுத்தலாம். அத்திக்குழுவில் கூட ஒரு போன நிகழ்ச்சியில் நாங்கள் இதில் சுண்டல் தானே உணவு கொடுத்தோம். அதனால் தாராளமாக பயன்படுத்தலாம். காஞ்சி பெரியவர் இருக்கார்ல, அவர் சொல்லியிருக்காரு பேத்தி இலை அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லப்போனால் தங்க தாம்பாளத்தில் சாப்பிட்டதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அவரோட அதாவது அனுபவத்தில் சொல்லியிருக்காரு. நானும் கூட சில நேரங்களில் இந்த இலையை எடுத்து அதில் வச்சு சாப்பிட்ருக்கேன். தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன் காயை சாப்பிடாம இது சாப்பிடலாமா அப்படின்ட்டு. சாப்பிட போகிறதில்ல, அதில் வச்சு நம்ம சாப்பிடணும் தப்பு.